ஜாதியோடு போர் புரி வேண்டும்.
ஆ ஆமாங்க.
இருந்தாலும் காலை கடனை மறந்ததே இல்லை.
இருந்தாலும் ஆ
ஏதோருடைய பூசை எடுத்துவிட்டு சதுரகளம் போலாம்.
ஆ ஆ
ஏத்து கலப்புறது ஓட்டு ஓட்டு
பத்தி பிடிக்கிறேன். தீ பொட்டி தீ பொட்டி. ஆறா
பத்தி
வரேன் வரேன் வரேன்.
பெட்டி ஓட்டுங்க. என்னங்க அப்படியே
என்கிட்ட பொட்டி பொட்டி இருக்குது, நெல் பொட்டி. ஆ ரெண்டே ரெண்டு தானா? நானும் புதுசா இருக்கும்னு நினைச்சேன்.
கழுப்புறம் ஒன்றா ஒன்று தான்.
இன்னொன்னு கையில் இருக்குது.
அது அங்கே ஆனவாங்க வைங்க. அது முடிஞ்சா அப்படி அப்படி வச்சு
ம் பாடுங்க.
ஓங்கார பொருளே உலகாண்ட நாயகி உமையவளே போற்றி போற்றி. ஐயங்கிளியம் செவ்வொளியின் காலே கடனே போற்றி. ஐயம் கிளியும் செவ்வொளியின் காலே கடனே போற்றி. மனோன்மணியே மாதாங்கிய சர்வ பூரணி போற்றி. போற்றி போற்றி பொன்னடி போற்றி பூதகனார் சீதனே புவனேஸ்வரி அம்மனே போற்றி. சங்கர சிவ சாம்ப சகுணனே ஓ மகாதேவம். சங்கர சிவ சாம்ப சகுணனே ஓ மகாதேவம். சிங்க புளிய தேவ தேவனா ஓ கங்காதாரம்.
கையில் பக்கம் தான் கண்ணூர் பக்கமா.
சிங்க புளிய தேவ தேவனா ஓ கங்காதாரம். ஆழமுண்ட கண்டானே ஓர் கங்காதரம். ஆழமுண்ட நீல கண்டானே ஓ கங்காதரம். பாரதத்தின் ஜெவிக்க செய்தாரா ஓ மகாதேவம்.
என்னயா?
பாரதத்தின் ஜெவிக்க செய்தாரா ஓ மகாதேவம். அந்தங்க அர்ஜுனான நீண்ட செய்தாரா ஓர் மகாதேவம். அர்ஜுனான நீண்ட செய்தேனா ஓ கங்காதரம். பாரதத்தின் ஜெபிக்க செய்தாரா ஓ மகாதேவம். ஓ மரகர மகாதேவா.
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ ஓ மரகர மகாதேவா.
ஓம் ஹரஹர மகாதேவா.
காலகண்டா திருநீஸ்வர புருஷோத்தமனே, ரணகல துருகமா ஜாதியோடு நாளை போர் புரிகின்ற பொழுதும் ஜெயம் வர ஜெய்வாயாக.
ஆய் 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 ஆய்.
ஓ நமோ நமச்சிவாயா.
ஓ நமோ நமச்சிவாய.
வா
மகாராஜா,
யாதவனுடைய பூசேக பொருந்தி கொண்டிருக்கின்ற பொழுதும்
போதே
கதிரவனுடைய ஒளியானது என்னுடைய முகத்திலே படாமல் அடைமறிப்பது ஏன் காரணம்?
படாமல் என் காரணம் யார்?
யாரு? பாண்டவர் தாயே. அம்மா
மகாராஜா,
அம்மா நீ வந்தத சொல்வாயே. எங்கள் பாண்டவர் தாயே. அம்மா நீ வந்தத சொல்வாயே.
நான் வீட்டுக்கு போய் பேசிட்டு நான் மாலை போட்டு விடுறேன்.
எங்கள் அர்ஜுனன் தாயே.
உத்தரகுரு காந்தஞ்சென்ற சித்திரங்களை விட்டு வீரபரதாமன் தாயே.
ஆ
அம்மாடி வந்தத சொல்வாயே. நிறுத்துகள் நாதத்தை. ரணகள துரகமா ஜாதியோடு நாளை போர் புரிவரும் என்று சொல்லி
சொல்லி
கங்கா நதியிலே நான் ஏதவருடைய பூஜையாக எழுதி கொண்டிருக்கின்ற பொழுதும் அம்மா
பொழுது ஆ
இந்த இடிகுலத்தான் ஈரச்சாதியா தேரோட்டியான்
ஆ
பூஜையாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் கதிரவனுடைய ஒளியானது என்னுடைய முகத்திலே படாமல் அடைமறிப்பது ஏன் காரணம்?
ஆ ஆ என் காரணம்
ஆனால் கண்ணே கர்ணா பாண்டவர் தாயே என்று கண்ணே அறியாமல் பேசுகின்றார் தங்க கர்ணராஜா.
என்ன உரைக்கிறார்?
தாயே முன்ன வைத்து கண்ணி பச்ச தாயே பேசலாமா?
பாண்டவரே தாய் அவர்களே,
பச்ச தாயே முன்ன வைத்து கண்ணி பச்ச தாயே பேசலாமா?
தாயே
ஆனால் கண்ணே கர்ணா ஐவர் தாயே என்று நீ அறியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய் கண்ணே.
நான் ஐவர் தாயும் நானே, உன்னை பெற்ற தாயும் நானே. பெற்ற தாய் இங்க இருக்க மற்ற தாயை பத்தி புகழ்ந்து அதிரவன் அதிரவன் மைந்தன் என்றும் ராதை பாலன் என்றும் பேசுகின்றாயே, உனக்கு நல்லா இருக்கின்றதா கன்ற?
பூனைகள் வாயே!
கர்ணா, பெற்ற தாயடா
எப்படி கர்ணனிடத்திலே உயர்ந்த கோட்டை இருக்கின்றன, அதிக பலம் இருக்கின்றன. நாளைய நடக்கக்கூடிய பதினேழாம் நாள் யுத்த காண்டத்துக்கு ஒரு சித்திர பீடபூமிக்கு கர்ணன் சென்றா பாண்டவர்களை வேரோடு அழித்து விடுவான் என்று சொல்லி மகனே என்று பாசத்தை திருப்பி விட்டா பாண்டவர்களை உயிரோட விட்டு விடுவேன் என்று சொல்லி மகனே என்கிறாயா?
மகனே,
நீ மட்டுமா எனக்கு அம்மா, நீ மட்டுமா எனக்கு தாய்?
நான் தான் மகன், நான் தான் தாய்.
ஊரில் உள்ள அம்மாமார்களும் தந்தைமார்களும் தாய்மார்களும் எனக்கு எல்லாமே தாய் தான்.
எல்லாரும் தாயா இருந்தா நான் சுமந்த தாயடா கண்ணே. அம்மா என்று வா என்று என்ன அங்கத்தில் அணைத்து குடிப்பாய் கண்ணே.
நிறுத்தங்கள். இடிகுலத்தான் ஈனச்சாதியா தேரோட்டியான்.
கண்ணே, அப்படியெல்லாம் நீ நம்ப வேண்டாம்.
அதிரதனுக்கு ராதிக்கு பிறந்த அருமையான புத்திரனான்.
ராதை உன் தாய் இல்லை, நான் அப்பா. நான் தான் குந்தமா தேவிதான் உனக்கு முந்தி பிறந்த கர்ணா.
எப்படி ஓன் வயிற்றிலே நான் பிறந்தனா?
உண்மைதான் கண்ணே.
உன் வயிற்றிலே நான் பிறந்தது இருந்தா அம்மா, நான் எப்படி பிறந்தேன்,
ஆ ஆ ஆ
எப்படி வளர்ந்தேன் நான்
ஆ
விளக்கமா சொல்லு பார்க்கலாம்.
கண்ணே, இதான் சொல்ல வருகிறேன் கண்ணே கர்ணா.